தனை தந்தோம் தனனே தானா தனை தந்தானா.
ஏ கணபதியோ எங்கோருவோம் எங்கோருவோம் யாகதைக்கு வந்து துணை பூரிவா துணை பூரிவா.
கணபதியும் என்போருவா என்போருவா. அப்படி கதைக்கு துணை வந்தருள்வாய் வந்தருள்வாய்.
குணபதியே அருமோகவா அருமோகவா.
அருமுகவா
யா குஞ்சரமே உனை பாடு
ஏ குணவதியே அருமுகவா அருமுகவா. தேவ குஞ்சரியே உனை பாடே உனை பாடே.
மாட்டகாளி கதை வடிகே
கதை வடிக்கே
ஹரிராம துணை வருவா
அட்டகாளி கதை வடிக்கே கதை வடிக்கே.
கதை வடிகே
அருமுகவ துணை வருவாய் துணை வருவாய்.
முத்தாரம்மன் கதை வடிகே
கதை வடிக்கே
ஐயா முக்கண்ணனே துணை வருவாய்.
முத்தாரம்மன் கதை வடிக்கே கதை வடிக்கே.
எங்க முக்கணனே துணை வருவாய், துணை வருவாய்.
என்றால்
சரி
இந்நில உலகத்தில் எட்டு மலை ஏழு கடல் ஈரேழு பதினான்கு உலகங்கள்.
சரி. ஆமா.
அப்பேர்பட்ட இந்த உலகத்திலே தாயாகி என் குலசை முத்தாரம்மன் அவதாரம் எடுத்து
சரி.
சரி.
அவளுடைய இந்த உலகத்திலே வந்து அரசாட்சி புரிகின்ற கதையை
அப்படி
சரி.
திருக்கதையாம் வில்லிலே பாடுகின்றாள்.
ஆக
அப்பேற்பட்ட என் தாயானவள் இந்த குலசை முத்தாரம்மன் மூன்று முகம் ஆறு கரம் படைத்த முத்தாரம்மன் அவள் பிறந்து வளர்ந்து எங்கே வருகிறாளானால் அவள் வளர்ந்து வர வேண்டிய இடமானது அந்த ஓங்கு சம்போ தீவு கப்பால்
சரி.
அங்கே தீவு கப்ப ஒன்னாங்கடல் ஒருகடல ஆதி ஓங்கு தம்பி தீவு கப்பா தீவு கப்பா ஒன்றாங்கடல் ஒருகடலாம் உவர்கடல
காங்கிஷமகரை தீவரே கரை
அங்கே கரை தீவு
கருப்பு கடல் இரண்டாம் கடல் கொடு கொடு
காங்கு சமாகரை தீவு கரை தீவு கருப்பு கடல் ரெண்டங்கடல் இரண்டங்கடல்
முதிய கொஞ்ச தீவதிலே மூன்றாங்கடல் முற்கடல் நதிய கரை தீவதிலே நான்காம் கடல் கடல் ஆடிய மல்கண் வளரும் ஐந்தாங்கடல் அருங்கடல் ஆறாங்கடல் அருங்கடல் ஏழாங்கடல் இறங்கடல் எட்டாம் முழங்கெட்ட கடல் ஒன்பதாம் கடல் அதிலே ஒற்கடலை தங்கிழந்து பத்தாவது கடல் அதிலே கடல் திருப்பாற்கடல் ஆனதிலே திருப்பாற்கடல் ஆனது.
அப்படி பத்தாவது கடலதிலே கடலதிலே அங்கே திருப்பகடலானதோதானே திருப்பகடலானதோதானே
ஆனால்
ஆமா.
சரி.
இந்த எட்டு மலை ஏழு கடல்கள் ஏழு பதினான்கு உலகங்களிலே ஏ கடல்கள் பாருங்க.
அப்படி. ஆமா.
ஓங்கு சம்பு தீவுக்கப்பால் ஒன்றாம் கடல் உவர்கடல், கருப்பு கடல் இரண்டாம் கடல், மூன்றாம் கடல் முற்கடல், நதியகரை தீபதிலே நான்காம் கடல் தயிர்கடல், அதான் ஐந்தாம் கடல் ஐங்கடலா, ஆறாம் கடல் அருங்கடலா, ஏழாம் கடல் எழுங்கடலா, எட்டாம் கடல் திட்டக்கடல், ஒன்பதாம் கடல் உவர்கடலா, பத்தாவது கடல் திருப்பாற்கடலா.
சரி. ஆமா. அப்படி. சரி. ஆக. சரி. அப்படி. ஆக. சரி. அப்படி.
அடே அப்பா, பத்தாம் கடல் திருப்பாற்கடல்.
ஆ.
அப்பேற்பட்ட திருப்பாற்கடலிலே
சரிதே.
ஆமா ஐயா கொடுங்க. அதனால பத்தாம் கடல் திருப்பாற்கடல், அப்பேற்பட்ட இந்த திருப்பாற்கடல் அருகே.
ஆ. சரி. ஆ.
அதனால
சரி.
பத்தாம் கடல் திருப்பாற்கடல்.
ஆமா.
சரிம்மா, கண்டிப்பா குடிப்போம். பத்தாம் கடல் திருப்பாற்கடல். அந்த திருப்பாற்கடல் அருகே நடக்கின்றது பாருங்கள்.
ஆக.
அந்த பத்தாம் தேரு கடல்
கடலதிலே
பழங்கி மாமணி மண்டே
அப்படி பத்து கடலதிலே பளிங்கு மணி பண்டே
அந்த பளிங்கு மணி மண்டபத்தில் பளிங்கு என்ற மலை வளர அம்மா வெள்ளமில்ல வாரையிலே கமலம் என்ற திருச்சுனையா யாழங்கவில் வாரையிலே வாரையிலே அந்த கமலம் என்றொரு திருச்சூனையா திருச்சூனை. பத்தாம் கடல் திருப்பாற்கடல், அந்த பால்கடல் தன்னருகே பளிங்குமா மண்டபம், பளிங்குமா மண்டபத்தின் அருகே மரகதப்பாறை, அந்த பாறையிலே தாமரை போன்று தண்ணீர் சுடாம்.
அப்படி சரி. அப்படி சரி.
அந்த சுடையின் அருகவே இங்கு வீற்றிருக்கிறது பாருங்கள்.
என்ன
அதான் பாருங்கள், அழகான கரையான்புற்று ஒன்று வளர்ந்து வருகிறது.
அப்படி ஆ
அந்த கரையான்புற்றிலே அந்த கரையான்புற்றில் இருக்க வேண்டிய இங்கு யார் வாழ்ந்து வருகின்றார் பாருங்கள்.
யார் யார் வாழ்ந்து வருகின்ற?
அந்த மாணிக்க புற்று என்று சொல்லக்கூடிய அழகான இந்த புற்றதிலே அங்கே ஒரு பட்டணம் இருக்கின்றது.
சரி. ஆ என்ன பட்டணம்?
அது அதை என்ன பட்டணம் பாருங்கள்.
ஆக
அந்த நாகலோக பட்டணத்தில் பட்டணத்தில்
பட்டணத்தே
ஏ நாகராஜ நாககன்னி நாககன்னி
அப்படி நாகலோக பட்டணத்தே பட்டணத்தே நாககன்னி நாகராஜே நாகராஜே
ஏ நாகராஜ நாககன்னி நலமுடனே வாழ்ந்து வர மன்னவரும் தேவியுமாய் மகிழ்ந்து வாசம் செய்து வர கணவர் நல்ல மனைவியுமாய் மனைவியுமாய்
சொல்லமா சொல்லி போடமா போடி ஆமா சொல்லி அப்படி சொல்லி மனைவியுமா
அவர்கள்
அப்படி கணவன் மனைவியுமா மனைவியுமா
ஆமாமா.
வாசம் செய்துவாரே செய்துவாரே.
ஆனால் அந்த மாணிக்க புற்றதிலே அதான் வசீகரம் என்று சொல்லக்கூடிய நாகமாகிய அங்கே நாகலோக பட்டணம் இருக்கின்றது.
அப்படி சரி. ஆமா.
அந்த நாகலோக பட்டணத்திலே குடியிருந்திருக்கின்றார் யார் பாருங்கள்.
யாரு?
அதான் நாகராஜன் நாககன்னி.
சரி.
நாகராஜன் நாககன்னி என்று சொன்னால் இரண்டு பேர்களும் கணவன் மனைவியாக, மன்னவரும் தேவியுமாக அப்படி ஈருடலும் ஓருடலாய் இணைந்து வாசம் செய்து வருகின்றார்கள்.
சரி. அப்படி ஆக
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாகராஜன் நாககன்னி இரண்டு பேர்களும் இணை புரியாமல் இல்லறமே நல்லறம் என்று வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி. சரிதான்.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே பார்த்தால் இந்த நாகராஜன் மனைவியாகிய நாககன்னி திருமணம் முடிந்து வருடங்கள் பலவாகி ஒன்றாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆக சரி.
நாகராஜன் நாககன்னி என்றால் அவர்கள் எப்படி ஐயா?
ஆமா.
நாகராஜன் என்று சொன்னால் அதாவது இவர்களுடைய உருவமானது ஆம உடல் கழுத்துக்கு கீழே பாம்பினுடைய உருவம், அதற்கு மேல் மனிதனுடைய உருவம்.
உடல் மட்டும் பாம்பு. சரி. சரி.
இப்படி நாகராஜனும் நாககன்னியும் அங்கு வாழ்ந்து வருகிறார்கள்.
அப்படி
அப்படி வாழ்ந்து வருகின்ற காலத்திலே பார்த்தால் இந்த நாககன்னியானவள் தன் மன்னவனாகிய நாகராஜனை பார்த்து சொல்கின்றாள்.
ஆக என்ன என்ன என்ன
ஏ என் மன்னவாசை பிராணநாயகா, நமக்கு திருமணம் முடிந்து எத்தனை வருடகாலங்கள் ஆகின்றது?
அதானே. ஆமா, வருடங்கள் ஏகபோக காலம் ஆகிவிட்டது.
ஏ அப்பா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு பதினாறு வருஷம் பிறக்க போகுது.
சரி
அண்ணா என்னன்னு காலம் கழிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா கல்யாணம் நேத்தா நமக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கு.
சரி ஆ
ஏன்னு சொன்னா நாம இருக்க வேண்டிய அன்பும் பண்பும் பாசமும் பக்தியும் எல்லளவும் குறையவில்லை.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய நமக்கு ஏன்னா நீங்க என்ன தள்ளி நில்லுன்னு ஒரு வார்த்தை ஒரு நாளும் சொன்னது கிடையாது.
ஆக ஒரு நாளும் சொன்னது கிடையாது.
நானும் உங்க பேச்சுக்கு மறுத்து ஒரு நாளும் பேசுனது கிடையாது.
அட்டா அட்டா ஒரு வார்த்தை ஏத்து பேச மாட்டேன்.
ஏ மன்னவா, அப்படியே இணைந்து வாழ்ந்து வரக்கூடிய நமக்கு என் நாதா நமக்கு இந்த நாட்டிலே நாகலோகப்பட்டினத்தில் நமக்கு சொத்தி குறைவோம் இல்லை.
ஆமா, எப்படி சுகத்தாலோ தாழ்வும் இல்லை.
யாவாலே குறைவோம் இல்லை.
பணபாகியத்தால் தாழ்வும் இல்லை.
ஏ பிள்ளை இல்ல கவலை ஏது
பிள்ளை இல்ல கவலை ஏது?
சுவாமி வருங்கவலை ஆச்சுதை.
அப்படி பிள்ளை இல்ல கவலை ஏது?
பிள்ளை இல்ல கவலை
அங்கே பெருங்கவலை ஆற்றுதைய.
என் ஆசை பிராணநாயகா, நமக்கு சொத்தால் குறைவுண்டா, சுக பாலால் குறைவுண்டா?
அதானே சுகத்தால் தாழ்வில்லை, பண பாக்கியத்தாலும் தாழ்வில்லை.
ஆமாம், காடுகளுக்கும் கழனிகளுக்கும் எந்த ஒரு குறைவும் இல்லை.
அம்மா
எல்லாம் செல்வ வளங்களும் கொடுத்தந்த இறைவனும் எல்லாம் தந்தானே, அந்த ஒன்றை மட்டும் நமக்கு இல்லாம ஆக்கிட்டானே, அந்த ஒன்றை குறைச்சிட்டானே சுவாமி.
அப்படி எந்த ஒண்ணு எந்த ஒண்ண குறைச்சா
அதான் பாருங்க, மாடு இருந்து என்ன செய்ய, மனை இருந்து என்ன செய்ய,
இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய?
எல்லாம் இருந்தும் உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம் என்ன சொல்வார்கள்?
என்ன?
அதான் பிள்ளை செல்வம், பிள்ளைக்கனிதான் பெரியது என்று சொல்வார்கள்.
சரி,
அப்பேற்பட்ட ஒரு பிள்ளைக்கனி நமக்கு இல்லாமல் போய்விட்டது.
அதானே.
நாதா, நீங்க என்னைக்காவது இதை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்களா?
நான் சிந்தனை செய்யாமையா இருக்கேன்.
சிந்தனை செய்து செய்து
ஆஹ் சின்ன படமாய் தான் போயிருக்கேன்.
ஆமா ஆமா நாதா, சிந்தனை செய்தால் மட்டும் போதுமா?
ஆமா ஆ ஆமா,
அந்த இறைவன் நமக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டாமா?
கண்டிப்பாக.
ஏன் என் அந்தமாகிய பிராணநாதா, நமக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் அதை பார்த்து என்ன பேசுகின்றா தெரியுமா?
ஆக அப்படி என்ன என்ன வார்த்தை பேசுகின்ற?
இதோ நாகராஜன் மனைவி இருக்கிறாளே நாககன்னி, அடே அம்மா, ஆளை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கிறா.
ஆமா, ஆ அட அட என்ன ஆ
அவ ஆள் அழகுக்கும் ஏப்பா அவ நடை என்ன, அவ உடை என்ன, அவ பட்டென்ன,
அவளுடைய இடை என்ன?
உடையத்தான் பார்க்க சொன்னார். இடைய ஒண்ணு யார் பார்க்க சொன்னா?
நட ஆமா, நட போகும்போது எல்லாம் அழகு ரசிக்கதான் செய்யும்.
அ- அழகா ரசிக்கிறியோ?
ஆமா, அந்த மாதிரி கண்ணினா மூடிமையா இருக்கு.
ஆமா டேப்பா, அவ பட்டென்ன மெட்டென்ன அவ பவுஸ் என்ன, அவன் இவ்வளவு இருந்து என்னத்துக்கு ஒரு பிள்ளைக்கு வழி இல்லையே என்று பேசாத வார்த்தை என்ன சொல்கின்றார் தெரியுமா?
ஆ ஆ நகை என்ன அதானே. ஆ என்ன என்ன சொல்கின்ற?
இதோ வருகின்றாளே இந்த பெண்குடியாக கன்னிவளைக்கு யம மலடி இவள் மலடி என்று மாநிலத்தோர் பேசுகிறார்.
ஆமா,
மலடி இவள் மலடி என்று மாநிலத்தோர் பேசுகிறார். மலடி என்ற சொல் மறக்க மகன் எனக்கு வேண்டாம். மலடி என்ற மகன்
சொல்வரையே மலடி என்று சொல்வரங்கே மகன் எனக்கு வேண்டாமோ.
மகன் எனக்கு
மலடி என்று சொல்வரங்கே மகன் எனக்கு வேண்டாமோ.
மகன் இருளி இவள் இருளி என்று ஏசி வசை பேசுகிறார். இருளி இவள் இருளி என்று ஏசி வசை பேசுகிறார். இருளி என்று சொல்வரங்கே எனக்கு பிள்ளை வேண்டாம். இருளி என்று சொல்வரையே எனக்கு பிள்ளை வேண்டாமோ.
இருளி என்று சொல்வரங்கே எனக்கு.